இயேசு நல்லவர். ஹல்லேலூயா.
Hallelujah.
இயேசு அழைக்கிறார், இயேசு வாழ்வளிக்கிறார், இயேசு சுகம் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய நற்செய்தி அறிவிக்கிற நாங்கள் கூட்டமாக வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யார்? இந்த உலக ரட்சகர் எதற்காக வந்தார்? பாவிகளை ரட்சிக்கும்படியாகவும் கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்காக வந்தார். பிரியமானவர்களே, நீதிமான்களை அல்ல, பாவிகளை ரட்சிக்கும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தார். பிரியமானவர்களே, இந்த உலகமே, வேதம் சொல்லுகிறது, இந்த உலகமே இருளில இருந்தது. வானம் உண்டாக்கடவது, பூமி உண்டாக்கடவது என்று சொல்லி தேவன் வானத்தை பூமியும் உண்டாக்கினார். வார்த்தையினால உண்டாக்கினார். இந்த பூமியானது வெறுமையும் ஒழுங்கின்மையுமா இருந்தது. ஜலத்தின் மேல் பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இந்த உலகத்தை படைத்தது நல்லது என்று தேவன் கண்டார். இந்த உல அந்த சிறு என்ன அந்த ஏதேன் என்ன தோட்டத்தை மனிதனுக்காக தேவன் ஒரு தோட்டத்தை உண்டாக்கினார். அதுதான் ஏதேன் என்னும் தோட்டம். பிரியமானவர்களே, மனிதனுக்காக உண்டாக்கப்பட்டது அந்த தோட்டம். தேவன் தமது ரூபத்தின்படியாகவும் தமது சாயலாகவும் தேவன் மனிதனை சிருஷ்டித்தார். அவர்கள் தேவ சாயலாகவே சிருஷ்ட சிருஷ்டித்தார். பிரியமானவர்களே, அந்த ஏதேன் என்ற தோட்டத்தில மனிதனை வைத்தார். அந்த அழகான தோட்டத்தில ஜீவ விருட்சங்கள், அழகான மரங்கள், பழங்கள் என்று சொல்லி அந்த தோட்டத்திலே, பசுமையான அந்த தோட்டத்திலே மனிதனை உருவாக்கி பாதுகாத்து வைத்திருந்தார். பிரியமானவர்களே, மனிதன் அந்த இந்த உலகத்துல வீழ்ந்து போன தூதன் ஒன்று உண்டு. அந்த தூதன் தான் பிசாசாக மாறி அந்த ஏதேன் தோட்டத்திலே வந்து.
பிரதர், பிரதர், உங்க வீடு ஒண்ணுமே.